லம்மா ஃபதஹ ஐனைஹி ரஆ அலா பாபில் ஜன்னதி மக்தூபன் லா இலாஹ இல்லல்லாஹ் muhamed ரசூலுல்லாஹ். ஃபகால மன் ஹாதா அல்லதி கரந்த இஸ்மஹு பிஸ்மிக கால ஹாதா மின் புல்தி. ஹராம்ல குறைச்சி அபாதுஹு ஆஹிர ஸமான் வலௌலாஹு லமா ஹலக்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் படைக்கப்பட்டு அவர் ஆண்டு எழும்பினார் அல்லவா, மிஞ்சால் திரும்பினாரு, சொர்க்க வாசல் தென்பட்டுச்சு. சொர்க்கம் இருந்துச்சுதான், மனுஷன் தானே இல்லை, சொர்க்கம் இருந்துச்சு, சொர்க்க வாசல் தென்பட்டுச்சு. அந்த வாசலை பார்த்தாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் muhamed ரசூலுல்லாஹ்னு எழுதி போட்டுருக்கு ஒளியினால. லா இலாஹ இல்லல்லாஹ் சரிதான், அது Allah தானே சொல்லுது. muhamed ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுகிறதே, இந்த muhamed யாரு? நான் தானே முதல் மனிதனா படைக்கப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த muhamed எங்க அளவார என்று கேட்டாரு. மன் ஹாதல்லதி கரந்தஸ்மஹு பிஸ்மிக்க, ஆண்டவா உண்ட பேரோட லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற ஒன்ற பேரோட muhamed ரசூலுல்லாஹ்ன்ற ஒரு பேரை சேர்த்திருக்கிறியே, அவரு யாரு என்று கேட்டார் ஆதம். فقال من هذا الذي قرنت اسمه باسمك قال هذا من ولدك, உந்த மகன். இந்த முஹம்மதுங்கிற ஆள் உண்ட பிள்ளைகள்ல ஒரு ஆள். அப்ப பாப்பாவா பிறக்கிறதுக்கு முந்தி மகன் பிறந்துட்டார். அப்படி பிறக்கிறார்கள் ஹராமல வரைக்கும் சொல்ற, பாப்பாக்கு முந்தி பிறந்தவன் இவன் ஹராமல வரைக்கும் ஆக்கள். அப்படி இல்லை, பாப்பாக்கு முதல் பிறந்தவங்க தான் ரசூலுல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் பிறந்தவர்கள் தான் ரசூலுல்லாஹ். அதனாலதான் அவங்களோட பேரு Allah எழுதி வச்சிருந்தான். ஆனா அவங்க அபு ரூஹ், இவர் அபுல் ஜிஸ்ம். ஆதம் அபுல் ஜிஸ்ம், அந்நபியு அபு ரூஹ். ரசூலுல்லாஹ் ரூஹின் தந்தை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடலின் தந்தை, நாச சரீரத்தின் தந்தை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அழிந்து போகக்கூடிய உடல், ரூஹு அழியாது, ரூஹுக்கு மௌத்தில்லை. அதனுடைய தந்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்ப Allah தாலா சொல்லிட்டான், இவர் உண்ட பிள்ளைகள்ல ஒரு ஆள் அப்அதுஹு ஆகிர ஸமான், கடைசி காலம் ஒன்று வரும், அந்த நேரத்தில் நான் அவரை வெளியாக்குவேன். கியாமம் உண்டாகிறதுக்கு இத்தனை அடையாளங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, அதில் muhamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டதும் கியாம நாளைக்குரிய அடையாளங்களில் ஒன்றுதான்.